நம்ம வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ்ல சிக்கன், மீன், மட்டனை எவ்வளவு நாட்களுக்கு வைக்கலாம்னு தெரியுமா? இறைச்சிய முறையா சேமிக்க தவறுனா சால்மோனெல்லா, ஈ கோலி மாதிரியான பாக்டீரியாக்கள் உருவாகி உணவு மூலமா பரவக்கூடிய நோய்களுக்கு வழிவகுக்குது. சமைக்காத சிக்கனை ஃப்ரிட்ஜ்ல 1 இல்லைனா 2 நாட்கள் வைக்கலாம். காற்று புகாத டப்பாவுல அடைச்சு கீழ இருக்கக்கூடிய செல்ஃப்ல வைக்கணும். சமைச்ச சிக்கனை ஃப்ரிட்ஜ்ல 3ல இருந்து 4 நாட்கள் வரைக்கும் வைக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி தான் ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும். சமைக்காத மீன் சீக்கிரமாவே கெட்டு போயிடும். அதை அதிகபட்சமா 1 இல்லைனா 2 நாட்கள் மட்டும் தான் ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும். சமைச்ச மீனை ஃப்ரிட்ஜ்ல வச்சா 3ல இருந்து 4 நாட்கள் வரைக்கும் நல்லா இருக்கும். காற்று புகாத டப்பாவுல சேமிச்சு வைக்கணும். மத்த இறைச்சி கூட ஒப்பிடும்போது மட்டன் ரொம்ப நாட்களுக்கு நல்லாவே இருக்கும். 3ல இருந்து 5 நாட்கள் வரைக்கும் ஃப்ரிட்ஜ்ல வைக்கலாம். சமைச்ச மட்டனை ஃப்ரிட்ஜ்ல 4 நாட்கள் வரைக்கும் சேமிச்சு வைக்கலாம். சீக்கிரத்திலேயே கெட்டு போகாது. ஃப்ரீசர்ல வச்சா ரொம்ப நாட்கள் இருக்கும். சிக்கன் 9 மாசங்கள், மீன் 3ல இருந்து 6 மாசங்கள், மட்டன் 6ல இருந்து 12 மாசங்கள் வரைக்கும் கூட நல்லா இருக்கும். மோசமான வாசனை, பிசுபிசுப்பான தன்மை, கிரே இல்லனா பச்சை கலருக்கு மாறுறது, அப்புறம் பூஞ்சை வளர்ச்சியை கவனிச்சா உடனடியா அதை தூக்கி வீசிடணும்.